Welcome to Magudam Padippagam. நம்ம போன கிளாஸில் நாயக்கர் முறை, அதை தொடர்ந்து பாளையக்கார சிஸ்டம் எப்படி வந்துச்சு, அவங்களோட கட்டமைப்பு என்ன, அவங்களோட கடமை என்ன, அவங்க வசூல் பண்ணுற உரிமை எப்படி இருந்துச்சு, ஊர்காவல் முறை, தற்காப்பு படை, இதெல்லாம் பார்த்துருந்தோம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் யார் யார் முக்கிய போராளிகளாக இருந்தாங்க பாளையக்காரர்கள்ங்கிறதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் நம்ம மொத்தம் அஞ்சு பேர்த்த இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு புலித்தேவர் பார்க்கணும், அடுத்து கட்டபொம்மன் பார்க்கணும், வேலு நாச்சியார் பார்க்கணும், மருது சகோதரர்கள் பார்க்கணும், அடுத்து தீரன் சின்னமலை பார்க்கணும். இந்த அஞ்சு பார்த்துட்டா அப்படின்னா நமக்கு மொத்தமாக பாளையக்காரர் கவர் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாளையக்காரரில் புலித்தேவர் அவங்கள பார்க்கலாம் வாங்க. இப்போ புலித்தேவன், புலித்தேவன் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பூலித்தேவன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவும் சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுங்க. நம்ம புக்கில் ரெண்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து இது இந்த பேர் காரணம் எதுக்காக வந்துச்சு அப்படின்னா, இவர் புலியை கொன்னதுனால பூலித்தேவன் சொல்லி சொல்கிறாங்க. நான் school book, school eighth book, tenth book, source book மூணு கம்பைல் பண்ணி நான் சேர்த்தி தான் கொண்டு வந்திருக்கேன். போன வீடியோ பார்க்காதவங்களும் நான் மேலே ஐ பட்டனில் வைக்கிறேன், அதையும் பார்த்துருங்க. ஓகேங்களா? புலித்தேவன்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இவர் புலியை கொன்னதுனால புலித்தேவன் வந்துச்சு. இவரை புலித்தேவன்னு சொல்லலாம், பூலித்தேவன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரெண்டு வந்தாலும் ஆப்ஷன் கரெக்டு தான். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா காத்தப்பதுரை. இது நமக்கு சோர்ஸ் புக்கில் இல்லை, வெங்கடேசன் புக்கில் நான் வேறு சோர்ஸில் ரெஃபர் பண்ணி இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. காத்தப்பதுரை. இவர் எப்போ பிறக்கிறாரு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சில் செப்டம்பர் ஒன்னில் பிறக்கிறாரு. ஓகேங்களா? இவரோட பர்த் பிளேஸ் எங்கே அப்படின்னா ஆவுடையார்பாளையம் சங்கரன் கோயில். இவருடைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சித்திர புத்திர தேவர் ப்ளஸ் சிவஞான நாச்சியார் இவருடைய பேரண்ட்ஸு. அடுத்து இவருடைய ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எது அப்படின்னா தமிழ் மேலே ஆர்வம் கொண்டவர் ப்ளஸ் கவிதை பாடும் திறன் கொண்டவர். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம கூற்று ஒன் கூற்று ரெண்டுன்னு சொல்லி இப்படி தான் வைப்பாங்க. இதில் தான் குழப்ப பார்ப்பாங்க. இவர் போராளியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஆங்கிளில் யோசிக்க மாட்டோம். அதனால இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்து வந்து இவர் திருநெல்வேலி சேர்ந்த பாளையக்காரர். எந்த பாளையத்தை ஆட்சி செஞ்சவர் அப்படின்னா திருநெல்வேலியில நெற்கட்டும் சேவல். நெற்கட்டும் சேவல் வந்து இப்போ தென்காசி டிஸ்ட்ரிக்ட், அப்போ வந்து திருநெல்வேலி. ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. நான் திரும்பவும் சொல்றேன், புலித்தேவனை பூலித்தேவன்னு சொல்லலாம். இவர் புலியை கொண்டதுனால இவருக்கு வந்து புலித்தேவன் வந்துச்சு, பூலித்தேவன் வந்துச்சு, ரெண்டும் கரெக்டு தான். இவரோட இயற்பெயர் வந்து காத்தப்பதுரை. இவர் எங்க பிறக்கிறாரு அப்படின்னா ஆவுடையார்பாளையம் சங்கரன் கோயில். இது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு செப்டம்பர் ஒன்றில் பிறக்கிறாரு. இவருடைய பேரண்ட்ஸோடைய பேர் வந்து சித்திரபுத்திர தேவன், அம்மாவுடைய பேர் வந்து சிவஞான நாச்சியார். ஓகேங்களா? இவருக்கு ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எது அப்படின்னா தமிழ் மேலே ஆர்வம் கொண்டவர் ப்ளஸ் கவிதை பாடும் திறனும் கொண்டவர். ஓகேங்களா? இவர் எந்த ஊரோட பாளையக்காரர் அப்படின்னா திருநெல்வேலியை சேர்ந்த நெற்கட்டும் சேவலுடைய பாளையக்காரர். நெற்கட்டும் சேவல் தான் இவர் ஆட்சி செய்கிற பாளையம் சொன்னேன். அந்த நெற்கட்டும் சேவல்ங்கிற பேர் எப்படி வந்துச்சுங்கிறத பார்க்கலாம். அடுத்த புக்கில் இதுதான் நம்ம கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இவர் பிறந்தது நான் என்னன்னு சொன்னேன், ஆவுடையார்புரம்னு சொல்லியிருந்தேன். இந்த ஆவுடையார்புரம் வந்து நாயக்கர்கள் கீழே இருந்துச்சு. அப்போ நாயக்கர்கள் கீழே இருக்கும்போது இவங்க நெல்லை வந்து கப்பமாக கட்டிட்டு இருந்தாங்க.
நாயக்கர்கள் கீழே நெல்லை கப்பமாக கட்டுனதுனால நெல் கட்டும் சேவல் அப்படின்னு சொல்லி இந்த ஆவுடையார்புரமுடைய பேர் வந்து மாறிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து இந்த ஆற்காடு நவாப் நான் சொல்லியிருந்தேன் போன கிளாஸ்ல ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறுல நமக்கு அந்த நாயக்கர் சிஸ்டம் அபாலிஷ் பண்ணிட்டு இவங்க உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பாளையம் இவங்களுக்கு கீழே வந்துருச்சுன்னு சொல்லி அந்த ஆற்காடு நவாபும் ஆங்கிலேயர்களுக்கும் கீழே இந்த வரி கட்டுற உரிமை வந்தோடனே இவங்க வரி வற்புறுத்தி வாங்குறப்ப இந்த நெல் கட்டான் சேவல் வந்துருச்சு. நான் வந்து வரியை கட்ட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இதுல இந்த பேர் வந்து நெல் கட்டான் சேவல் அப்படின்னு சொல்லி ஆயிருச்சு. இதை எதை உணர்த்துது அப்படின்னா புலித்தேவனுடைய போராட்ட உணர்வை உணர்த்துதுன்னு சொல்லி நம்ம புக்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி கூட நமக்கு டைரக்டா கேட்கலாம், கூற்றுல கூட வைக்கலாம். புலித்தேவருடைய போராட்ட உணர்வு உணர்த்தினது வந்து இந்த நெற்கட்டும் சேவல்ங்கிற இந்த பேர் தான் அப்படிங்கிற மாதிரி உணர்த்தலாம். கட்டும்போது நெல் கட்டும் சேவல்னு ஆயிருச்சு, இவர் கட்ட மறுத்தப்ப நெல் கட்டான் சேவல்னு ஆயிருச்சு. அவ்வளவுதான். முதல் மோதல் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பிரச்சனை எங்க வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சுல தான். நான் ஏற்கனவே போன கிளாஸ்ல சொல்லியிருந்தேன், ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறுல நாயக்கர் சிஸ்டம் ஒழிச்சிட்டு டைரக்டா வந்து மதுரையை கண்ட்ரோல் எடுக்கிறாரு ஆற்காடு நவாபுன்னு சொன்னேன். ஆற்காடு நவாப் கீழே பாளையக்காரர் வராங்கன்னு சொல்லி அதுதான் பிரச்சனையோட ஃபர்ஸ்ட் புள்ளியே. ஆற்காடு நவாப் என்ன பண்றாருன்னா இந்த மதுரையில் இருந்த பாளையக்காரர் சிஸ்டம் அபாலிஷ் பண்ணிட்டு இந்த கர்நாடகாவை டைரக்டா அவரு கர்நாடகா கீழே இந்த மதுரையை கொண்டு போய் டைரக்டா கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஆற்காடு நவாப் பத்தி நான் சொல்லிடுறேன். ஆற்காடு நவாபுக்கு வந்து டோட்டலா ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒன்னு வந்து முகமது அலி, இன்னொன்னு வந்து மாபூஸ்கான். ஓகேங்களா? இதை இந்த ரெண்டு பசங்க எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா இந்த கதை கோர்வை கிடைக்கும், அவ்வளவுதான். அடுத்து வந்து இந்த கர்நாடகாவோட போய் மதுரை இணைச்சிட்டாங்கிறத வந்து பாளையக்காரர்களுக்கு பிடிக்கல. இது ஏன் அவங்களோட செயல்படணும், நம்ம தனியாக மீட் எடுக்கணும்னு சொல்லி புலித்தேவர் என்ன பண்றாரு அப்படின்னா மேற்கு கூட்டமைப்புன்னு சொல்லி அவரோட முயற்சியால ஆரம்பிக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த மேற்கு கூட்டமைப்புங்கிறது இவர் வந்து நான் போன கிளாஸ்ல சொல்லியிருந்தேன் மேற்கு பாளையம் கிழக்கு பாளையம் ரெண்டு இருக்குன்னு சொல்லி, அதுல இவர் மேற்கு பாளையத்தை சேர்ந்தவர். அதனால மேற்கு பாளையத்துல ஒன்றிணைச்சு மேற்கு கூட்டமைப்புன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. எதுக்காக அப்படின்னா இந்த மதுரையை சுதந்திரமா மீட் எடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக. எய்ம் பார்த்துக்குங்க, எய்ம் கேட்கலாம், கூட்டமைப்பை யார் உருவாக்குனாங்கன்னு கேட்கலாம். இதுக்கு தலைமை தாங்கினது யார் அப்படின்னா புலித்தேவன். ஓகேங்களா? இது இந்த புலித்தேவன் என்ன பண்றாரு அப்படின்னா ஆற்காடு நவாபோட பையனை மாபுஸ்கான இந்த போராட்டத்தோட எண்டில் தோக்கடிக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ புலித்தேவனுக்கும் மாபுஸ்கானுக்கும் கிளாஸ் வருது இந்த மதுரை மீட்புல. இதுல மாபுஸ்கானை இவர் போட்டு தள்ளிடுறாரு, புலித்தேவர் ஜெயிக்கிறாரு. ஓகேங்களா? அடுத்து வந்து மாபுஸ்கானை இவர் வந்து தோற்கடிச்ச உடனே மாபுஸ்கான் என்ன பண்றாரு அப்படின்னா ஆற்காடு நவாப் அப்பாட்ட போய் சொல்றாரு. அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா பிரிட்டிஷ்ட போய் சொல்றாரு. அப்போ பிரிட்டிஷ் ஒண்ணு நினைக்கிறாங்க, ஓ ஆற்காடு நவாபே ஒரு டம்மி தான் போல, நம்ம இவங்களை வச்சு எல்லா பாளையத்தையும் ஈஸியா நம்ம கேப்சர் பண்ணிடலாம்னு சொல்லி ஒரு ஐடியா போடுறாங்க. பிரிட்டிஷ் என்ன நினைக்கிறாங்கன்னா திருச்சி டு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற பாளையத்தை கேப்சர் பண்ணலாம் இவங்களை வச்சுன்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி ஒரு படையை அனுப்புறாங்க திருச்சி டு கன்னியாகுமரி வரைக்கும். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு மார்ச்ல, இது புக்லேயே கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு மார்ச் நம்ம ஸ்கூல் புக்ல அதையும் கம்பைல் பண்ணி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு மார்ச்ல மாபுஸ்கான், இவர் அடி வாங்கிட்டு வந்தார்ல மாபுஸ்கான், அவரு அவரையும் பிளஸ் பிரிட்டிஷ் தலைமையில ஒரு ஒரு படை அனுப்புறாரு. அவர் யாருன்னா ஹெரான். ஹெரான் தலைமையில ஒரு படை அனுப்புறாங்க. ஹெரானும் மாபுஸ்கானும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு மார்ச்ல திருச்சி டு கன்னியாகுமரி கேப்சர் பண்ண போறாங்க. இதுல எல்லா பாளையத்துல கேப்சர் பண்ணல, சில பாளையங்களை கேப்சர் பண்றாங்க. இருந்தாலும் நம்ம புலித்தேவன் புலித்தேவர் ஆட்சி செய்யறது வந்து திருநெல்வேலி நெற்கட்டும் சேவல். திருநெல்வேலி நெற்கட்டும் சேவலை இவங்களால கேப்சர் பண்ண முடியல. ரீசன் என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒற்றர் மூலியமா செய்தி அறிஞ்சுக்கிறாரு புலித்தேவன். முன்னாடியே அறிஞ்சிட்டு இவங்களுக்கு இந்த மாபுஸ்கானுக்கும் ஹெரானுக்கு வந்து வெப்பன்ஸ் கிடைக்காம தடுக்கிறாரு. இது மூலியமா இவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னா திரும்பி போயிடுறாங்க. நான் திரும்ப ஒரு டைம் ரிப்பீட் பண்றேன், இந்த கதை கோர்வை கிடைச்சா மட்டும்தான் நமக்கு நீட்டா புரியும். மாபுஸ்கான் தோத்து போயிடுறாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாபுஸ்கான் தோத்து போயிட்டு அப்பாட்ட போய் சொல்றாரு, ஆர்காட் நவாப்ட்ட. அப்பா என்ன பண்றாருன்னா பிரிட்டிஷ்ட போய் சொல்றாரு. பிரிட்டிஷ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நவாபே டம்மி தான், நவாபை வச்சு நம்ம படையை அமைச்சு இதை எப்படியாச்சும் கேப்சர் பண்ணிடலாம் பாளையம்னு சொல்லி திருச்சி டு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற பாளையத்தை கேப்சர் பண்ணலாம்னு ஒரு பிளான் பண்றாங்க. இந்த பிளான் எப்போ எக்ஸிக்யூட் பண்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு மார்ச்ல. ஓகேவா? மாபுஸ்கானும் ஹெரானும் சேர்ந்து போறாங்க. மாபுஸ்கான் அடி வாங்கினவர் அவரும், அப்புறம் பிரிட்டிஷ் தலைமையில ஒரு படை அனுப்புறாங்க. அவருக்கு தலைமை தாங்கிறது ஹெரான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு மார்ச்ல போறாங்க. இருந்தாலும் திருநெல்வேலியை கேப்சர் பண்ண முடியல. இதுல திருச்சி டு கன்னியாகுமரியில சில பாளையங்களை கேப்சர் பண்றாங்க, திருநெல்வேலியை கேப்சர் பண்ண முடியல. காரணம் என்னன்னா புலித்தேவர் வந்து ஒற்றர் மூலியமா செய்தி அறிஞ்சிட்டு இவங்களுக்கு வெப்பன்ஸ் கிடைக்காம, மாபுஸ்கானுக்கு ஹெரானுக்கும் வெப்பன்ஸ் கிடைக்காம தடுக்கிறாரு. இது மூலியமா இவங்க தோல்வி அடைஞ்சு திரும்பி போறாங்க. ஓகேவா? சரிங்க. இப்போ வந்து மாபுஸ்கான் வெப்பன்ஸ் கிடைக்காம திரும்ப போறாரு. திரும்ப போனவர் படையை திரட்டிட்டு வராரு. அந்த படையும் புலித்தேவரோட படையும் எங்க மீட் பண்ணுது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். எங்க மீட் பண்றாங்க அப்படின்னா களக்காடு. இதை தான் நம்ம களக்காடு முற்றுகைங்கிற டாபிக்ல பார்க்க போறோம். இதுல நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா புலித்தேவருக்கு யார் யார் சப்போர்ட்டு, யார் யார் பிரிட்டிஷ்க்கு சப்போர்ட்டு, யாரெல்லாம் யாருக்குமே சப்போர்ட் இல்லைங்கிறத நம்ம பிரிச்சு பார்த்தா மட்டும்தான் நம்ம ஈஸியா வந்து இந்த ஆன்சர் இதுல கேட்குற கொஸ்டின்ஸை நம்ம அட்டன் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் பிரிட்டிஷ்க்கு யார் சப்போர்ட் அப்படின்னா ராமநாதபுரம் ராம்நாடு மன்னரும் புதுக்கோட்டை மன்னரும். இது எப்படி நம்ம ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆர்பி, பிரிட்டிஷ்க்கு வந்து ஆர்பி ஆர்பி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்பினா ராம்நாடு பிளஸ் புதுக்கோட்டை. ஓகேங்களா? அடுத்து புலித்தேவருக்கு யாரெல்லாம் சப்போர்ட் அப்படின்னா பிரெஞ்சு. பிரெஞ்சு ஏன் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா கர்நாடிக் வார் நடந்துட்டு இருக்கும். அப்போ பிரிட்டிஷ்க்கும் பிரான்ஸுக்கும் நடுவில் தான் நடக்கும். சரி, நம்ம பிரிட்டிஷ்க்கு எதிராக யார் போனாலும் நாமளும் போய் சப்போர்ட் பண்ணலாங்கிற மாதிரி இவங்க வந்திருக்காங்க. அந்த நோக்கம் தான், எதிரிக்கு எதிரி நண்பன் மாதிரி அந்த கான்செப்ட்ல வந்திருப்பாங்க பிரெஞ்சு. இவங்க சிவகிரி ஏன் வராங்க? சிவகிரி வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலா மேற்கு பாளையத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கூட்டமைப்பு சேர்த்திடுவார். ஏன்னா இவர் மேற்கு பாளையத்தை சேர்ந்தவர். மேற்கு பாளையத்துல சிவகிரி தவிர மற்ற பாளையத்துல சேர்த்து வருவாரு. சிவகிரியும் மேற்கு பாளையத்துல ஒரு இடம் தான், அதனால சிவகிரி வரமாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து சந்தா சாஹிப். இந்த சந்தா சாஹிப் யார் அப்படின்னா இவர் தான் ஆக்சுவலா ஆர்காட் நவாபா இருப்பாருங்க. இவரை டிஃபீட் பண்ணிட்டு தான் மாபுஸ்கானும் முகமது அலியும் வந்து உட்காருவாங்க. அப்போ இந்த சந்தா சாஹிப் ஏற்கனவே ஆண்டுட்டு இருந்தார் இல்லைங்களா, அவரு கீழே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க முகவர்கள், அவங்க ஒரு மூணு பேர் வந்து இவருக்கு சப்போர்ட்டா வராங்க. நம் என் தலை தலைவரே தூக்கி போட்டாங்க, என்னோட அரசரை தூக்கி போட்டாங்க, அதனால நான் உங்களுக்கு சப்போர்ட்டா வரேன்னு சொல்லி இவங்க வராங்க.
இதுல மூணு பேர், மியாமா, முடிமியா, நபிகான், கட்டாக். மியாமா, முடிமியா, நபிகான், கட்டாக். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திருவாங்கூர் மன்னர் வந்து சப்போர்ட் பண்றாரு. அவரோட பேர் வந்து நம்ம ஸ்கூல் புக்ல மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, கா வெங்கடேசன் புக்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. மார்த்தாண்ட வர்மா, திருவாங்கூர் மன்னர் மார்த்தாண்ட வர்மா. ஓகேங்களா? இப்போ யார் யார் சப்போர்ட்னா பிரெஞ்சு, சிவகிரி மேற்கு பாளையத்துல சிவகிரி தவிர மற்றவங்கள்லாம். அப்புறம் சந்தா சாஹிபுடைய முகவர்கள். சந்தா சாஹிப் யாருன்னு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, ஆற்காடு நவாபா இருந்தவங்க. இவரை இவரை தோக்கடிச்சு தான் வந்து மாபூஸ்கானும் முகமது அலி வருவாங்கன்னு சொல்லிட்டேன். அப்போ சந்தா சாஹிப் கீழே வேலை செஞ்ச மூணு பேர் வராங்க, மியாமா, முடிமியா, நபிகான், கட்டாக்கு. அடுத்து திருவாங்கூர் மன்னர் வராரு, மார்த்தாண்ட வர்மா. இவங்கெல்லாம் வந்து புலித்தேவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. யார் வந்து எதுக்குமே நான் வரலப்பா, எனக்கு வம்பே வேணாம், யாரு அப்படி இருந்தாங்க அப்படின்னா நோ சப்போர்ட்டர்ஸ். இதுல யார் அப்படின்னா ஹைதர் அலி. ஹைதர் அலி ஏன் வரமாட்டார்னா மராத்தியர் மைசூர் போர்ல இருப்பாரு, அதனால அவர் அவர் சப்போர்ட் பண்ண முடியாம இருக்கும் ஹைதர் அலி. அடுத்து வந்து பாஞ்சாலங்குறிச்சி எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி எட்டயபுரம் இபின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. நோ சப்போர்ட் வந்து இபி. எப்படி நான் சப்போர்ட் பண்ணல பாத்தியா அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. எப்படி நான் சப்போர்ட் பண்ண பாத்தியா, எப்படின்னா ஈனா எட்டயபுரம், பீனா பாஞ்சாலங்குறிச்சி. ஓகேங்களா? அடுத்து இவங்க படையை திரட்டிட்டாங்க. இந்த படை எங்க வந்து மீட் பண்ணுது அப்படின்னா களக்காடுன்னு சொல்லிட்டேன். களக்காட்டுல பாத்தீங்கன்னா பிரிட்டிஷோட படை வந்து ஆயிரம் பேர் பிரிட்டிஷ் கூட்டிட்டு வராங்க, அறுநூறு பேர் வந்து நவாப் கூட்டிட்டு வராரு. இந்த ஆயிரத்தி அறுநூறு பேர் விசஸ் ரெண்டாயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் வந்து புலித்தேவரும் திருவாங்கூர் மன்னரும் திரட்டிட்டு வராங்க. டோட்டலா வந்து நமக்கு புக்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேருன்னு மென்ஷன் ஆயிருக்கு ஸ்கூல் புக்ல. சோர்ஸ் புக்ல பாத்தீங்கன்னா நாலாயிரம் மென்ஷன் ஆயிருக்கு. ரெண்டையும் நோட் பண்ணிக்கங்க, எப்படி வேணா கேட்கறாங்க. இப்போ புலித்தேவர் திரட்டிட்டு வந்து இதை வந்து ஜெயிச்சிடறாரு. இந்த போர்ல யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா புலித்தேவர் ஜெயிக்கிறாரு. நவாப் படை தோக்குது, நவாப் பிளஸ் பிரிட்டிஷ் படை தோக்குது. இந்த களக்காடுங்கிற பிளேஸ் ஆக்சுவலா வந்து ஆற்காடு நவாபோடது. அதனால பாத்தீங்கன்னா இந்த களக்காடு கோட்டையும் கேப்சர் பண்றாரு புலித்தேவன். ஃபைனலா இந்த களக்காடு போர்ல யார் ஜெயிச்சாங்க அப்படின்னா புலித்தேவர் தான். களக்காடு வந்து ஆற்காடு நவாபோட பிளேஸ்ன்னு சொல்லியிருந்தேன். அந்த பிளேஸ் வந்து திருப்ப மீட் எடுக்கணும், நம்ம பிளேஸ் வந்து அவருக்கு போயிருச்சுன்னு சொல்லி என்ன பண்ணுவார் அப்படின்னா மாபூஸ்கான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சுல திருப்பவும் களக்காடை வந்து மீட் எடுத்துடலாம்னு சொல்லி வருவார். திருப்பவும் தோல்விதான் அடைவார். சரி, நம்மளுக்கு தான் வந்து பிடிக்க முடியல, அவர் புலித்தேவருடைய இடத்தையும் நம்ம கேப்சர் பண்ணலாம் நெற்கட்டும் சேவல்னு சொல்லி நெற்கட்டும் சேவலை முற்றுகையிடுவார் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறுல. இதுலயும் மாபூஸ்கான் தோல்விதான், தொடர் தோல்வியாவே தான் இருப்பார் இவர். இவங்களோட எய்மே வந்து புலித்தேவர் எய்மே வந்து மதுரை மீட்கிறங்கிறதா எய்மே. இதுக்கு நடுவில் டீவியேஷன்ல வந்து ரொம்ப டீவியேட் ஆகி வேற மாதிரி போயிருச்சு. இப்போ திருப்பவும் வந்து என்னன்னு கான்சென்ட்ரேட் பண்றாங்கன்னா மதுரையை நம்ம மீட்கணும்னு சொல்லி அதுக்கு ஒரு பிளான் போடுவாங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியா போய் மதுரை போகணும்னு சொல்லி. அதனால தான் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் முற்றுகைங்கிற ஹெட்டிங்ல பார்க்க போறோம். இது நடந்தது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல மதுரை மீட்க முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து திருப்ப என்ன பண்றாரு, மேற்கு கூட்டமைப்புன்னு போட்டாங்களா மதுரை மீட்கிறதுக்கு, அந்த மேற்கு கூட்டமைப்பை வந்து இன்னும் வலுப்படுத்துறாங்க, அதிக பேர்த்த சேர்க்கிறாங்க. இப்போ இத்தனை நாள் வரைக்கும் இந்த மேற்கு கூட்டமைப்புல வந்து எல்லாரும் அந்த மேற்கு பாளையங்கள் தான் இருந்தாங்க. இந்த சிவகிரி பாளையத்தை தவிர மற்ற மேற்கு பாளையங்கள் தான் இருந்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த கிழக்கு பாளையத்துல இருந்து ஒருத்தர் வந்து சேர்றாரு. அவர் பாளையத்து பேர் என்னன்னா நட்டாம்பாளையம். இது புக்ல நமக்கு வெங்கடேசன் புக்ல தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நல்லா பார்த்துங்க, நட்டாம்பாளையம். அடுத்து வந்து இந்த மதுரை பாளையமும் சப்போர்ட் வருது. மதுரை பாளையம் எப்படின்னா இந்த ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆறுக்கு முன்னாடி நாயக்கர் சிஸ்டம் அபாலிஷ் பண்றதுக்கு முன்னாடி இந்த நாயக்கர்கள் கீழே அந்த மதுரையில பாளையக்காரர்கள் இருந்திருப்பாங்களே, ஆக்சுவல் பாளையக்காரர்கள், அவங்களும் இவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வராங்க, எங்களுக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மதுரை பாளையமும் சப்போர்ட்டுக்கு வருது. அடுத்து வந்து திட்டம் எப்படி போடுறாங்க அப்படின்னா ஸ்ரீவல்லிபுத்தூரும் வந்து பிரிட்டிஷோட தான், சரி நவாபோட தான். அப்போ ஸ்ரீவல்லிபுத்தூரும் அடிச்சுட்டு நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியே மதுரை போய் மதுரையும் கேப்சர் பண்றோம், ரெண்டுமே கேப்சர் பண்ணுங்கிற பிளானோட போறாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல யார் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்கன்னா நவாபு தலைமையில அப்துல் ரஹீம்ங்கிறவர் ஆட்சி செய்யறாரு. அப்ப அப்துல் ரஹீமுக்கும் புலித்தேவனுக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிரச்சனை வருது. அப்போ அப்துல் ரஹீம் வந்து இங்க தோக்குறாரு, புலித்தேவன் ஜெயிக்கிறாரு. அப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் கோட்டையை புலித்தேவர் கேப்சர் பண்றாரு. ஏற்கனவே நவாபோட களக்காடு கோட்டையை கேப்சர் பண்ணியிருந்தாரு. இப்ப நவாபோட ரெண்டாவது கோட்டையான நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் கோட்டையும் கேப்சர் பண்றாரு. ஓகேங்களா? இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வெற்றிக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த மேற்கு கூட்டமைப்புல வந்து சேராம இருப்பாங்க. புலித்தேவர் மேல ஒரு நம்பிக்கை இருக்காது, அதனால சேராம இருப்பாங்க. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வெற்றிக்கு அப்புறம் வந்து ஓ நிறைய பேர் சேர்ற, நிறைய வெற்றி இவர் அடையிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையா நிறைய பேர் வந்து சேருவாங்க. அதனால இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வெற்றி என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா புலித்தேவருக்கு வந்து ஒரு மணிமகுடமா திகழ்ந்தது இந்த வெற்றி அப்படின்னு சொல்லி புக்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா பாத்துங்க, புலித்தேவருக்கு வந்து ஒரு மணிமகுடமா விளைந்தது இது. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்திருந்தோம், புலித்தேவருக்கு வந்து ஒரு போராட்ட உணர்வை கொடுத்தது வந்து அந்த நெற்கட்டும் செவல்னு பார்த்திருந்தோம். இந்த ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மாபூஸ்கானோட தொடர் தோல்வினால பிரிட்டிஷ் அடுத்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, இவர் மாபூஸ்கான் அனுப்புனா தோல்வி அடைஞ்சிட்டே இருக்காருன்னு சொல்லி மருதநாயகம் சொல்லி ஒருத்தர் இறக்குறாரு. இவர் வந்து பிறப்பால் ஒரு ஹிந்து. இவர் பிறந்ததுக்கு அப்புறம் முஸ்லீமா கன்வெர்ட் ஆகிறாரு. இவரோட பேர் என்ன அப்படின்னா முஸ்லீமா கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறம் கான் சாஹிப் அல்லது யூசுப் கான். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கூட்டணி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கோட்டையை கேப்சர் பண்ணியாச்சு. இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த கூட்டணி இருந்துட்டு என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, நம்ம ரெண்டா பிரிஞ்சு செயல்படலாம், அப்பதான் வந்து பிரிட்டிஷை ஈஸியா அடிக்க முடியும்னு சொல்லி கூட்டணியில ஒரு படை மட்டும் பிரிஞ்சு என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்க திருநெல்வேலி போயிருங்க, திருநெல்வேலியில பிரிட்டிஷ் கேம்ப் அடிங்க. நீங்க திருநெல்வேலியில பிரிட்டிஷ் கேம்ப் அடிக்கும் போது நம்ம திசை திருப்பிடலாம் பிரிட்டிஷை, அப்ப நம்ம மதுரையை ஈஸியா அடிச்சு நொறுக்கி கேப்சர் பண்ணிடலாம் அப்படிங்கிறதா இவங்க பிளான். நம்ம ஒட்டுக்கா இப்போ ஒரே இடத்துல செயல்பட்டோம் அப்படின்னா அவங்களை ஈஸியா நம்ம அடிச்சு கேப்சர் பண்ண முடியாது, நம்ம ரெண்டா பிரிஞ்சிடலாம். திருநெல்வேலியில இருக்கிற பிரிட்டிஷ் கேம்ப் போய் ஒருத்தங்க அடிங்க ஒரு படை, அப்போ அவங்க ஈஸியா தோற்கும் போது அவங்க ஈஸியா டைவர்ட் ஆகிறப்ப நம்ம மதுரையை கேப்சர் பண்ணிடலாங்கிறதா பிளான் பண்ணாங்க. இது தெரிஞ்ச யூசுப் கான் என்ன பண்றாரு அப்படின்னா கிழக்கு பாளையத்தை வந்து சேர்த்திக்கிறார், தன்னோட கூட்டணியில கிழக்கு பாளையத்தை சேர்த்திட்டு திருநெல்வேலியை நல்லா ஸ்ட்ராங் பண்றாரு. அப்போ திருநெல்வேலிக்கு பிரிட்டிஷ் கேம்புக்கு போன இந்த படையும் இந்த யூசுப் கான் படையும் மீட் பண்ணுது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு மார்ச் இருபத்தி ஒண்ணுல ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க. போர் ஸ்டார்ட் ஆகுது. இதுல பாத்தீங்கன்னா இந்த மேற்கு கூட்டமைப்புக்கு பின்னடைவு ஆகுது. இது மூலியமா இந்த மேற்கு கூட்டமைப்பே வந்து செதஞ்சு பாதி பாதி எல்லாரும் போயிடுறாங்க. இது ரொம்ப பின்னடைவா இருக்கும் நம்ம புலித்தேவர் அவங்களுக்கு.
இப்போ திருநெல்வேலியில வந்து பின்னடைவாயிருச்சு மேற்கு கூட்டமைப்புக்கு. சரின்னு சொல்லி புலித்தேவர் என்ன பண்றாரு அப்படின்னா பிரிட்டிஷோட ஒரு இடமான பாளையங்கோட்டை வந்து கேப்சர் பண்ணலாம்னு பிளான் பண்றாரு. அப்போ புலித்தேவருக்கும் பிரிட்டிஷ்க்கும் கிளாஸ் ஆகுது. இதுல திருப்ப வந்து புலித்தேவர் பின்னடைவு அடைகிறாரு, பிரிட்டிஷ் வந்து ஜெயிக்குது, பிரிட்டிஷ் ஜெயிக்குது, புலித்தேவர் பின்னடைவு அடைகிறாரு. அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா யூசுப் கான் என்ன பண்றாருன்னா, ஓ நீ திருப்ப வந்து எங்களை வந்து முற்றுகையிடுறியான்னு சொல்லி யூசுப் கான் வந்து கரெக்டாக இந்த டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு ஸ்கூல் புக்கில் இந்த டேட் கொடுத்துருப்பாங்க, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்று மே பதினாறு, நல்ல இம்பார்ட்டன்ட் டேட்டு. இந்த டேட்ல இந்த இயர்ல என்ன பண்றாரு அப்படின்னா புலித்தேவருடைய மூணு முக்கிய கோட்டைகள் நெற்கட்டும் சேவல், வாசுதேவ நல்லூர், பனையூர். நெற்கட்டும் சேவல், வாசுதேவ நல்லூர், பனையூர், இந்த மூணு முக்கிய கோட்டைகளை யூசுப் கான் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு மே பதினாறுல திருப்ப கைப்பற்றுறாரு இவர். ஓகேங்களா? அடுத்து இவர் கைப்பற்றிட்டு இந்த யூசுப் கான் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு மினி கவர்மெண்டே நடத்துறாரு. மினி கவர்மெண்ட்னா ஒரு சிற்றரசையே நடத்துறாரு. இதை தெரிஞ்ச நவாப் வந்து பிரிட்டிஷ்ட போட்டு கொடுக்குறாங்க. பிரிட்டிஷ் என்ன பண்ணுது அப்படின்னா சரியா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு அது கேப்சர் பண்ணது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு, அதுல இருந்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு கரெக்டா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல இவரை யூசுப் கானை வந்து தூக்கில போடுறாங்க. ஓகேவா? அடுத்து யூசுப் கானை தூக்கில போட்ட செய்தி தெரிஞ்சோன்னா அதே ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுலயே புலித்தேவர் என்ன பண்றாருன்னா திருப்ப இவருடைய மூணு கோட்டை நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர், இந்த மூணு கோட்டையை திருப்பவும் கேப்சர் பண்றாரு புலித்தேவர். அந்த இயரை ஞாபகம் வச்சுங்க, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல திருப்ப பிரிட்டிஷ் என்ன பண்ணுது அப்படின்னா புலித்தேவரை போய் கேப்சர் புலித்தேவருடைய இடத்த கேப்சர் பண்றதுக்கு கேம்பலுங்கிற ஒருத்தரை பிரிட்டிஷ் அதிகாரியை அனுப்புறாங்க. இவருடைய பேர் கேம்பல். இவர் வந்து திருப்பவும் நெற்கட்டும் சேவலை கேப்சர் பண்ணிடுறாரு. புலித்தேவர் அதுக்கப்புறம் வந்து எங்க போனாருங்கிற அந்த விவரம் வந்து நம்ம வரலாற்றுல கொடுக்கல. நல்லா ஞாபகம் வச்சுங்க, மூணே இயர் தான், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு. அதுல வந்து யூசுப் கான் வந்து இவரோட கோட்டையை கேப்சர் பண்றாரு புலித்தேவர். புலித்தேவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. அதுல இருந்து மூணு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல திருப்ப வந்து யூசுப் கானை தூக்கில போறாரு. அதே ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுலயே புலித்தேவர் திருப்ப வந்து யூசுப் கான் இறந்ததுன்னு தெரிஞ்ச உடனே திருப்ப வந்து மறு சரி திருப்ப வந்து ரீகேப்சர் பண்றாரு. அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுலயே கேம்பல் என்ன கேம்பல் அனுப்பிச்சு பிரிட்டிஷ் திருப்பவும் நெற்கட்டும் சேவலை கேப்சர் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன், ஸ்கூல் புக்ல இருக்கு. ஒண்டி வீரன் பத்தி கொடுத்திருப்பாங்க. இவர் வந்து புலித்தேவரோட ஒரு படை தளபதியா இருந்தவர் தான். இவரை ஒரு போருக்கு புலித்தேவர் அமைச்சிருந்தப்போ இவருடைய ஒரு கை இழந்துட்டாரு. அதுல இவர் வந்து மிகுந்த வருத்தப்பட்டாருன்னு சொல்லி நமக்கு ஸ்கூல் புக்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ புலித்தேவர் பற்றி மொத்தமாக ரிவைஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் புலித்தேவரோட இன்ட்ரோ. இவர் எங்கே பிறக்கிறார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு செப்டம்பர் ஒன்றில் பிறக்கிறாரு. இவரை இவருடைய பேரண்ட்ஸோடைய பேர் வந்து சித்திரபுத்திர தேவர் ப்ளஸ் சிவஞான நாச்சியார், ரெண்டு பேர். அடுத்து வந்து இவருக்கு இவருக்கு ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னா இவருக்கு கவிதை பாடும் திறன் இருக்கு, ப்ளஸ் தமிழ் மேலே ஆர்வம் இருக்கு. ஓகேவா? அடுத்து இவர் பெயர் காரணம், இவர் வந்து ஆவுடையார் புறத்தில் பிறக்கிறாரு. இந்த ஆவுடையார் புறங்கிறது வந்து நெற்கட்டும் சேவலா எப்படி மாறுது அப்படின்னா, ஆவுடையார்புரம் வந்து ஃபர்ஸ்ட் நாயக்கருக்கு கீழே நெல்லை கப்பமாக கட்டிட்டு இருந்தாங்க. அப்போ கட்டிட்டு இருக்கிறப்போ நெல் கட்டும் சேவலா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆவுடையார்புரம் அந்த நெல் கட்டும் சேவல் வந்து டைரக்டாக பிரிட்டிஷ் கண்ட்ரோல் போனதுக்கப்புறம் பிரிட்டிஷ்க்கு நெல்லை கட்ட மறுத்தாங்க. அதனால நெல் கட்டான் சேவல் ஆயிடுச்சு. இந்த நெல் கட்டான் சேவலுங்கிற இந்த பேரை வந்து எதை உணர்த்துது அப்படின்னா புலித்தேவருடைய போராட்ட உணர்வை உணர்த்துதுன்னு சொல்லி நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, பார்த்துக்குங்க. அடுத்து இவருக்கு மெயின் பிரச்சனையாக இருந்தது வந்து அந்த ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறில் இந்த நாயக்கர் முறையை ஒழிச்சு இந்த மதுரையை கொண்டு போய் கர்நாடகாவோட இணைச்சது தான். அப்போது நம்ம வந்து மதுரையை திருப்ப மீட்டெடுத்து பாளையமாக மாற்றணுங்கிறத இவருடைய மெயின் எய்மே. இவருடைய போராட்டம் ஃபுல்லாக இதை சுற்றி தான் இருக்கும். இதை மட்டும் கவனம் செலுத்துங்க. மேற்கு கூட்டமைப்புன்னு ஆரம்பிப்பார். ஏன் மேற்கு கூட்டமைப்பு அப்படின்னா மேற்கு பாளையத்தை சேர்ந்தவர் தான் இவர். திருநெல்வேலி நெற்கட்டும் சேவல் வந்து மேற்கு பாளையம் தான். அதனால மேற்கு பாளையத்தில் ஒன்றிணைச்சதுனால மேற்கு கூட்டமைப்புன்னு சொல்லி வந்துச்சு. மேற்கு கூட்டமைப்புன்னு ஆரம்பிச்சு இவர் ஆர்கா நவாபோட பையன் நான் சொல்லிட்டேன், முகமது அலி ஒன்று, அடுத்து மாபூஸ்கான் ஒன்று. இதில் மாபூஸ்கானை வந்து இவர் தோற்கடிக்கிறாரு. அதுக்கப்புறம் மாபூஸ்கான் வந்து தொடர் தோல்வியிலே இருக்காரு. மாபூஸ்கான் தோற்கடிச்சதுல இவருக்கு கிடைச்ச கோட்டை என்னன்னா களக்காடு கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோட்டை. ஓகேங்களா. அடுத்து இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து அப்துல் ரஹீமை தோற்கடிக்கிறாங்க. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து கூட்டணி ரெண்டா முடிவெடுக்குது. மதுரைக்கு ஒரு ஒரு சைடு போகலாம், ஒரு படை போகலாம், அடுத்து திருநெல்வேலிக்கு ஒரு படை போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அப்பதான் ஈஸியாக நம்ம பிரிட்டிஷ் அடிக்க முடியும்னு சொல்லி. அடுத்து இந்த திருநெல்வேலிக்கு வர செய்தியை தெரிஞ்சதுனால பிரிட்டிஷ் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆளை நியமிக்கிறாங்க. அவரோட பேர் தான் யூசுப் கான். இவர் யூசுப் கான்னா இவர் பிறப்பால் ஹிந்து, பிறப்பால ஹிந்து. அப்போ பேர் வச்சது என்னன்னா மருதநாயகம். அதுக்கப்புறம் மத மாற்றத்துக்கு அப்புறம் யூசுப் கான் அல்லது கான் சாஹிப்னு சொல்லலாம். இவர் என்ன பண்றாருன்னா இந்த திருநெல்வேலியை பலப்படுத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு மார்ச் இருபத்தி ஒண்ணுல திருநெல்வேலியை வந்து திருப்ப அந்த கூட்டமைப்பு வந்து பின்னடைவை ஏற்படுத்துறாரு யூசுப் கான். அடுத்து புலித்தேவர் என்ன பண்றாரு அப்படின்னா திருப்ப போய் பாளையங்கோட்டை அடிக்கிறாரு. பாளையங்கோட்டை அடிக்கிறப்ப யூசுப் கான் என்ன பண்றாருன்னா, ஓ நீங்க திருப்ப அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கரெக்டா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு மே பதினாறுல புலித்தேவரோட மூணு முக்கிய கோட்டை, இது நமக்கு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, வாசுதேவநல்லூர், பனையூர், நெற்கட்டும் சேவல், இந்த மூணு முக்கியமான கோட்டை. இதை வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு மே பதினாறுல கேப்சர் பண்றாரு. அதுக்கப்புறம் இவர் யூசுப் கான் வந்து ஒரு சிற்றரசே நடத்திட்டு வராரு. இதை தெரிஞ்ச நவாப் வந்து பிரிட்டிஷ்ட போட்டு தராங்க. அதுல யூசுப் கான் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல தூக்குல போட்டுறாங்க. தூக்குல போட்டோன்னு தெரிஞ்ச செய்தியை புலித்தேவர் அறிஞ்சோன்ன ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல திருப்ப நெற்கட்டும் சேவலை புலித்தேவர் மீட் எடுக்கிறாரு. திருப்ப ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல பிரிட்டிஷ் சேர்ந்த ஒரு அதிகாரி வராரு. அவரோட பேர் தான் கேம்பெல். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல திருப்ப நெற்கட்டும் சேவலை கேப்சர் பண்றாரு. அதுக்கப்புறம் புலித்தேவர் பத்தின நம்ம வரலாறு கிடைக்கல, அவர் எப்ப இறந்தாருன்னு சொல்லி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ மொத்தமா முடிச்சிட்டோம். புலித்தேவர் ஸ்டார்டிங் ஆரம்பிச்சு எண்டிங் வரைக்கும் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம டோட்டலாக ரெண்டு பார்ட்ல வந்து பாளையக்காரர் கட்டமைப்பிலிருந்து புலித்தேவர் வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்த கிளாஸ்ல நம்ம கட்டபொம்மன் பார்க்கலாம். Thank you students.